ஹாய் எவ்ரி ஒன், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to kuttimasamayal. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பீஃப் கறி குழம்பு. என்னோடய சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எல்லாருமே பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த கறி குழம்பு எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கறியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கிடணும். தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். தேவையான அளவு உப்பு, காயல் மசாலா. இந்த மசாலா வந்து கறி குழம்புக்கு மட்டும் கிடையாது, எல்லா வகையான கூட்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டோர் டெலிவரி ஃப்ரீ. ரெண்டே நாளில் உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த ஒரு மசாலா வச்ச எல்லா கறியும் எல்லா கூட்டுமே பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் ஹீட் ஆனதும் ஆயில் ஊற்றிருக்கிறேன். ஆயில் ஊற்றுனதும் கருவேப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் தாளிப்புக்கு. இது கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சால் போதும். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரம்ப இலை, கருவேப்பிலை, இது எல்லாம் இப்போ நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். ரம்ப இலை இல்லாட்டா பரவாயில்லை, அது வந்து ஆப்ஷனல் தான். என்கிட்ட இருந்ததுனால நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். போட்ட அன்றைக்கி ரொம்பவே வாசமாக இருக்கும், அதனால தான் இந்த ரம்ப இலை யூஸ் பண்ணுறது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், கருவேப்பிலை, ரம்ப இலை எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்ல வாசனை வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம கறியை போடணும், உடனே போட்டுறக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை அடிக்கும். காஞ்ச மிளகாத்தூள் கால் டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இது எதுக்கு நம்ம போடுறோம்னு கேட்டான்னைக்கு கறி குழம்பு வந்து பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த தாளிப்பில் அந்த காஞ்ச மிளகாத்தூள் போடுறது. இப்போ விரவி வச்ச கறியை இது எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு போட்டது காயல் மசாலா, உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போட்டிருந்தேன். ரெண்டாவது வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சமாக, கருவேப்பிலை, மல்லி இலை, ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ இது எல்லாமே இந்த தாளிப்பில் போட்டு இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா மசிகிற அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கிடக்கணும். எடுத்த உடனே தண்ணி ஊற்றுற அன்னைக்கு கறியில் வந்து உப்பு உரப்பு எதுவுமே பிடிக்காது. இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். கறி வந்து நல்லாவே இதாகி கொஞ்சம் எண்ணெய் விட்ட மாதிரி இருக்குது. இந்த சமயத்தில் தேவையான அளவு தண்ணி, கறி நம்மளுக்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கிடணும். அப்புறமா தான் நம்ம தேங்காய் முந்திரி எல்லாமே அரைச்சி ஊற்றணும். கறி வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி கரெக்டாக அஞ்சு விசில் அடித்தா போதும், அதிகமாக வேண்டாம். நெக்ஸ்ட்டு தேங்காய் விட்டதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ அஞ்சு விசில் அடித்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து கறியுமே நல்லா சாஃப்டாக ஆயிருச்சு. உங்களுக்கு கறி குழம்பு பார்க்கும் போதே சூப்பராக இருக்கும். இந்த கறி குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெய் சோறு, ஒயிட் ரைஸ், இட்லி, சப்பாத்தி, பூரி, தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இப்போ வந்து பாதி மூடி தேங்காய், சின்ன தேங்காயில் பாதி மூடி தேங்காய், ரெண்டு முந்திரி, மூணு பாதம் வச்சு அரைச்சி ஊற்றிருக்கிறேன். நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ இது தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி ஊற்றினா தான் அது கொஞ்சம் திக்காக இருக்கும். இதில் வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு எது வேணாலும் நம்மளுக்கு தேவைப்பட்ட அன்னைக்கு போட்டு ரெண்டு விசில் அடிச்சுக்கலாம். நான் இந்த டைம் வந்து சும்மா எம்டியாக கறி குழம்பு மட்டும் தான் வச்சுருக்கிறேன். வாழைக்காய் உருளைக்கிழங்கு எதுவுமே யூஸ் பண்ணல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. வாழைக்காவாக இருந்தால் ஒரு வாழைக்காவை தோல் எடுத்துட்டு கட் பண்ணி போடணும். உருளைக்கிழங்கா இருந்தால் ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி போடணும். என்ன சைஸுக்கு வேணுமோ அப்படி. ரெண்டு விசில் அடித்ததுக்கப்புறமா இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான நல்ல வாசமான கறி குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சூப்பரான கறி குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு இதே நேரத்தில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.